நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி ஒரு வாரம் விரதம் இருந்துக்கிட்டு இருந்தோம். விக்னேஸ்வரனுக்கு வந்து புதன்கிழமை எக்ஸாம் முடிஞ்சிட்டனால வியாழக்கிழமை கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அது போக வந்து ஆஃபீஸில் இருக்கிற அந்த நசீம் அவர் வந்து அடுத்த மாதம் வெளிநாடு போகிற இருக்கிறனால நமக்கு லீவ் போட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் வந்து இப்போயே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம் திருச்செந்தூர் கோயிலுக்கு. சரியாக பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு நாங்கள் எந்திரிச்சு எல்லாருமே குளித்து சாமி கும்பிட்டுட்டு, ஏன்னா எங்கே போனாலுமே எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, காலையில் எந்த ஒரு விஷயத்துக்கு கிளம்பும்போது வந்து சாமியை கும்பிட்டுட்டு தான் கிளம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் கோயிலுக்கு போகிறதுனால நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். சரியாக 4:30 மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஆட்டோவுக்கு சொல்லியிருந்தோம், கரெக்டாக ஆட்டோவும் வந்துருச்சு. அதோடு நாங்கள் கீழே இருக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு, முக் ரோட்டில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாப்புக்கு கிளம்பிட்டோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5:45க்கு தான் வந்துச்சு வண்டி. 1 ஹவருக்கு ஒரு தடவை தான் வண்டி இருக்குது. நாங்கள் தூத்துக்குடிக்கு தான் கிளம்புனோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இங்கேருந்து திருச்செந்தூருக்கு அந்த டயத்தில் வண்டி இல்லை, தூத்துக்குடிக்கு தான் கிளம்புனோம். தூத்துக்குடிக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு ஒரு தடவை தான் நம்ம ஊர்லேருந்து வண்டி சர்வீஸ் இருக்குது. ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, அதனால் வண்டி க்ரௌடாக தான் இருந்துச்சு. நார்மல் டயத்துலேயே வந்து க்ரௌடாக இருக்குது. ஏன்னா 1 ஹவருக்கு ஒரு தடவை வண்டி இருக்கிறனால க்ரௌடாக இருந்தது. சீசன் டைம்னா இதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு லாஸ்ட் சீட்டில் தான் உட்காந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச உடனே கண்டக்டர் வந்து நீங்கள் முன்னாடி மாறிக்கங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா சின்ன பசங்களெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் அண்ணன் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். சரியாக பார்த்தீங்கன்னா
ஒரு 8:30 மணிக்கு நாங்கள் வந்து தூத்துக்குடியை ரீச் ஆகிட்டோம். தூத்துக்குடி ரீச் ஆன உடனே தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போச்சு வண்டி. அதோடு அங்கே சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு அங்கே ஹோட்டல், நல்ல ஹோட்டல் இருக்குது, எங்கே இருக்குன்னு சொல்லி அங்கே கேட்டோம். அவங்க 2 ஹோட்டல் சொன்னாங்க. அதோட அங்கே பக்கத்தில் அரசன் ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போய் ஆளுக்கு ஒரு பூரி செட்டு சாப்பிட்டுட்டு அதோட கிளம்பிட்டோம். விக்கி வரும்போது கொஞ்சம் வாமிட் பண்ணிட்டான். ஸோ அதனால் அவனுக்கு வந்து ஹோட்டல்லே வந்து சுடுதண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஏறுறதுக்கு திருச்செந்தூர் பஸ் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து திருச்செந்தூர் வந்து இறங்கிட்டோம். சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு நாங்கள் திருச்செந்தூர் வந்துட்டோம். சரியான வெயிலாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட 12 மணி வெயில் மாதிரி, உச்சி வெயில் மாதிரி இருந்தது. இந்த நிழலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா எப்பயுமே க்ரௌடாக இருக்கும். அந்த பாலம் போட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்குது. அதோடு நாங்கள் அந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை தேடி தான் வந்தோம். அங்கிட்டு ஒரு பில்டிங் இருந்தது, அதுதான் ஹோட்டலோன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பசங்க வந்து அந்த ஹோட்டலை பார்க்கும்போது ஒரு குட்டி பேலஸ் மாதிரி தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்தாங்க. நம்மளும் வந்து சின்ன வயசில் இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து கூட்டிகிட்டு போகும்போது ஒரு ஆர்வம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆர்வம் அவங்க முகத்தில் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் உள்ளாக்க போனோடனே செக்இன் டைம் வந்து 12 மணி தான், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதோட நான் சொன்னேன், ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், நேற்றே புக் பண்ணியாச்சு, கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருங்க, ஏன்னா வெயிட் பண்ண முடியாது, நாங்கள் போயிட்டு வெளியே கொஞ்சம் அவுட்ரு போகணும், எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வேறு போகணுன்னு சொன்னோம். சரி ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11:30க்கே செக்இன் கொடுத்துட்டாங்க உள்ளாக. அதுக்குள்ளே வந்து அங்கே நீட்டாக இருந்தது, செக்யூரிட்டி கேமரா இருக்குது, சேஃப்டி வேறு. இது வரைக்கும் நாங்கள் திருச்செந்தூர் வந்திருக்கோம், பட் வந்து நிறையா ரூம் போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து சேஃப்டி வந்து கொஞ்சம் கம்மி தான், யார் வேணுமாலும் உள்ளாக்க வரலாம் போகலான்னு மாதிரி இருக்கும். இது செக்யூரிட்டி கேமரா இருக்கிறனால கொஞ்சம் நமக்கு வந்து செக்யூர் அதிகம். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருந்துச்சு. உள்ளாக்க நேச்சராக புல்வெளி எல்லாம் போட்டு காற்றோட்டமாக நல்லா இருந்தது. ஏசி கூட தேவையில்லை தான், ஏன்னா ஏசி அந்தளவுக்கு இல்லாமையே வந்து பில்டிங் அவ்வளோ கூலிங்காக இருந்தது, நீட்டாகவும் இருந்தது. மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ, அதுக்குன்னு ஸ்டாஃப்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்தது. பையங்க நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க, ஓடி நல்லா எப்பா சூப்பராக இருக்குப்பா, நீட்டாகவும் இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க.
அதில் இருக்கும். நோ நோ.
சுத்தமாகவே இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 o'clock உள்ளே என்ட்ராயிட்டோம். பட் ஆனால் அவைலபிள் இல்லைன்ட்டாங்க. செக்இன் டைம் வந்து 12 o'clock தான் சொல்லியிருக்காங்க. ரூம் வந்து வெக்கேட் ஆக ஆக தான் நான் அடுத்து வர்றவங்களுக்கு ரூம் கொடுப்பாங்க. விட்டு ஒரு லிஃப்ட் இருக்கு. இது செம்மையா இருக்கு.
டிக்கெட் டிக்கெட் சார், எங்களுக்கு திருச்செந்தூருக்கு ஒரு டிக்கெட். என்ன சார் எவ்வளவு டிக்கெட்டு? வாங்க. ரைட் சைடு, ரைட் சைடு, அந்த ரைட் சைடு. கவின் தான் வேகமாக போகிறான். அது நம்பர் பார்த்துக்க, நம்பர் பாரு. 1 2 4 last last last.
இதான் அங்கேதான் கவி.
எதுக்கு இவ்வளோ ரூம்?
கொஞ்சம் கொஞ்சம்
அம்மா, நான் டிவி பார்க்க போறேன். அம்மா, டிவி ஆன் பண்ணவா?
நல்லா இருக்கா?
சரி, கிஃப்ட் இருக்கு.
கிட் இல்ல, கிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது
சோப்பு இந்த.
பச்சை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
சோப்பு,
ஓகே ஓகே.
ப்ரஷ் ரெண்டு.
அப்புறம் இன்னொரு சோப்பு. அம்மா, எனக்கு தரேன். அம்மா, குட்டி சாப்பு, ஒரு குட்டி பேரட்டு எங்களுக்குன்ட்டு.
காட்டு எல்லாத்தையும்.
சரி.
இந்த ஜாஸ்மின் பவுடர் தலைவிக்க சீப்பு.
சரி.
எனக்கு போட்டு.
பாத்ரூமும் நீட்டாக கட்டியிருக்காங்க.
அப்ப எனக்கும் மொபைல் கேட்பேன்.
கண்ணாடி.
அப்போ மொபைல்.
ம்.
Thank you. Kavin சேர்த்து வச்ச காசு பார்த்தீங்கன்னா எனக்கு தந்திருக்கான். கவினோட பாக்கெட் மணி இதெல்லாம்.
சரி, ஓகே.
செக்கின் டைம் வந்து 12 மணியோட முடிஞ்சிருச்சு. நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கடற்கரைக்கு கிளம்புறோம். குளிச்சுட்டு மொட்டை போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரூமுக்கு வரோம்.
ம். முடி காணிக்கை. ம்.
தலைக்கு
அழகு.
அடுத்து நீ உட்காரு. மேட அம்மாக்கு பொடுகுலாம் போய். ஏய், நீ ரெண்டு. நீ தானே பெரிய. அப்பா, மேட மீசியே இருக்கு. கண்ணு முடிய போது நீங்க அடுத்து. ஆனா விஜய்க்கெல்லாம் கொஞ்சமா வளர்ந்துருக்கு, எனக்கு நிறைய வளர்ந்துருக்கு.
சூப்பரா சுத்துதுல. சூப்பரா இருக்கு.
கவின் வாய் மம்மு வச்சிருப்பாரு.
இங்க வர்றோம்.
எவ்வளவு
கவிதை. சரி, எடுத்துட்டேன்டா.
ஃபேஸ்புக்ல வரும்.
கவின், இங்க பாரு. ம். கவின் நல்லா விளாட்றான். அட ஆளா. கவின், கவின், இங்க பாரு. ம்.
தேங்காய் பயலுங்க.
அதோட மொட்டை போட்டுட்டு கடற்கரையிலும் குளிச்சுட்டு சரியான வெயிலாக இருந்தது. கடற்கரை தண்ணியில் குளிக்கும் போது நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு அதோட கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஒரு 1:30 போல் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு என்ன கிளம்புறதுக்காண்டி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். விக்கி வந்து அந்த மொட்டை தலையை வந்து சீப்பு வச்சு சீவினா நல்லா காமெடியாகவே இருந்துச்சு. அதோட வந்து சரி வாங்க சாப்பிட்ருவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே அதோட நாங்கள் கோயிலுக்கு வாசல்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் க்ரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு. காலையில் கூட இவ்வளோ க்ரௌடு இல்லை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கடைகளெல்லாம் போய் பார்த்தோம், என்னென்ன ஜாமான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வியூ பார்த்துட்டு அங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார், அவரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளாக்க போவோம்னு சொல்லிட்டு அந்த கணபதியை கும்பிட்றதுக்கு நாங்கள் போனோம். ஏன்னா நிறையா நான் இதில் பார்த்துருக்கேன், அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம போகணும், ஏன்னா இதுதான் பழைய வாசல்.
உங்களுக்கு சுத்துங்க.
அதோட அங்கே எல்லோரும் தேங்காய் வாங்கி எல்லோரும் சுற்றி கண்ணீர் கழிச்ச மாதிரி எல்லோரும் உடைக்கிறாங்க.
இந்த அப்பா உடைக்கிட்டு
அதே மாதிரி நாங்களும் வாங்கி சுற்றிட்டு எல்லோரும் நின்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வேண்டி நான் அந்த தேங்காய் செதர் தேங்காய் அடித்தேன். அடிச்சுட்டு உள்ளாக்க போய் விநாயகரை நல்லா வேண்டி கும்பிட்டுக்கிட்டேன். கும்பிட்டுக்கிட்டு எல்லோரும் அதோட கும்பிட்டுட்டு சாப்பிட போயிட்டோம். பையங்களை பசிக்குன்னு சொன்னாங்களே, பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கே சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போய் ஃப்ரீ தரிசனத்தில் தான் போனோம். நல்லாவே இருந்துச்சு. திருப்பதி மாதிரி இப்போ கொண்டு வராங்க, வெயிட்டிங் ஹால் வச்சுருக்காங்க. ஆனால் க்ரௌடு இல்லை. நாங்கள் 3 மணிக்கு உள்ளாக்க போனோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷத்தில் முருகரை நல்லாவே தரிசனம் பண்ணிவிட்டு சூப்பராகவே நல்லா அந்த கருணை கடவுள் முருகரை வந்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். வெளியே வந்து சீனியர் சிட்டிசனுக்கு அன்னதான கூடம் தனியாக வச்சுருக்காங்க. அது போக வந்து இங்கிட்டும் எப்போயுமே கூட்டமாக இருக்குது. நாங்கள் நேரம் லேட்டாக போனதுனால சரின்னு சொல்லி வெளியே சாப்பிட்டோம். அன்னதானம் எங்களால் சாப்பிட வாய்ப்பு கிடைக்கல. அதோடு அங்கே நின்றுக்கிட்டு கோயிலை சுற்றி ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுத்தோம். எடுத்துகிட்டு கோபுரத்தையும் எடுத்துகிட்டு அதோடு நாங்கள் வந்து சரி வாங்க ரூமுக்கு போவோம்.
Excuse me madam.
ரூமில் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு
தெளிவா எடுத்துட்டாரு.
அங்க வாரு, அழகா போறோம்.
அதுக்கப்புறம் இவங்க தொப்பி எல்லாம் வாங்கி கேட்டாங்க பசங்க. ஈவினிங் ஒரு 6 மணிக்கு போல் நம்ம வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே கோயிலை சுற்றி வந்துக்கிட்டு இருந்தோம்.
கவின் விக்கி இங்க பாரு திரும்பி.
அதோடு நாங்கள் வந்து சுப்பிரமணியர் அந்த விடுதிக்கு, தங்குற விடுதிக்கே போயிட்டு அதோட கோயில் ட்ரெஸ்லோடய அந்த முருகர் அங்கே ஒரு ஃபோட்டோ இருந்தது, முருகருக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரூமுக்கு போயாச்சு. ரூமுக்கு போயிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஒரு 6:30 மணிக்கு எந்திரிச்சு சின்னது அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஜாமான், அவங்களுக்கு தொப்பி எல்லாம் வாங்குறதுக்காண்டி ஷாப்பிங்காண்டி நாங்கள் கிளம்பிட்டோம்.
நைட் வெளிச்சத்துல எப்படி இருக்குன்னு பாப்போம்.
அந்த லைட்டு வெளிச்சத்தில் சூப்பராகவே இருந்துச்சு திருச்செந்தூர் கடற்கரை. அது போக அந்த திருச்செந்தூர் அந்த பழைய அந்த பக்கம் ஒரு பாதை இருக்கும்.
அங்க ஏன்டா போற?
பஸ் ஸ்டாண்ட்லாம் பஸ் வந்து நிற்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கம்லாம் வேலை நடக்குது. இந்த பார்த்தீங்கன்னா ஜேசிபி நிற்கும், பார்க்கலாம். பசங்க அங்கே பானிபூரி போட்டிருந்தாங்க, வாங்கி தாங்கப்பான்னு கேட்டாங்க. அதோட அங்கே உட்காந்து பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம் எல்லாருமே.
மொடை பாஸ்.
2 பானிபூரி ஆர்டர் பண்ணி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. விக்கி தான் ரொம்ப விரும்பி கேட்டான். கவின் அதோட கேட்டான், எனக்கும் வேணும்ப்பா அப்படின்னு சொன்னான். அதனால் 2 வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஷேர் பண்ணோம்.
பானிபூரி.
அவங்களும் பசங்களும் அள்ளி அள்ளி தந்தாங்க. அதோட சாப்பிட்டுட்டு அதோட அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிப்போமான்னு போனோம்.
கவின் ஏன் அப்படி கத்துறான்?
7:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம டிஃபன் சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு அவங்க டின்னர் சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. உட்காந்தோடனே இட்லி பரோட்டா இது ஆர்டர் பண்ணோம். கவின் வேணான்னு சொல்லிட்டான், எனக்கு பசிக்கலப்பா அப்படின்னு சொன்னான். அதனால் பரோட்டாவில் கொஞ்சம் பிச்சு கொடுத்தேன். ஆனால் கம்பல் பண்ணக்கூடாது, ட்ராவல் வந்த இடத்துல பிள்ளைகளுக்கு சம்டைம்ஸ் செமிக்காமல் கூட போயிடும். அதனால் வந்து நாங்கள் கம்பல் பண்ணலை. அதோட எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதோட கோயிலுக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டு அதோட நாங்கள் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
சாப்பிடு.
திரும்ப அந்த கோயில் வாசலுக்கு வந்துட்டு பிரசாதம் வாங்கினோம் எல்லாருக்குமே. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பஞ்சாமிர்தம், விபூதி, அதுக்கப்புறம் கட்டிக்கிற அந்த கையில் கட்டுற கயிறு எல்லாமே வாங்கினோங்கண்ணே. அது வாங்கினதுக்கப்புறம் சின்ன பிள்ளைகளுக்கு வளையல், தங்கச்சி பிள்ளைகளுக்கு, அதுக்கப்புறம் பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆனால் ஷாப்பிங் அந்த கடை இருந்து பார்த்தீங்களா, சரியாக ஒரு 8 மணி ஆயிடுச்சு போனோம். அந்த டைம் வந்து அவங்க 8 மணிக்கு மேலே கடையை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம். அதனால் கொஞ்சம் படபடன்னு இருந்தாங்க கடையில் உள்ளவங்க. அதனால் ரேட்டு கேட்டாலும் பொறுமையாகவும் சொல்லலை அவங்க. ஆனால் ரேட்டு எல்லாமே எனக்கு ஜாஸ்தியாக தான் இருக்குது. சின்ன சின்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ரேட்டாக தான் இருந்துச்சு. அதோட ஒரு 2-3 இது மட்டும் வாங்கிக்கிட்டு, பசங்களுக்கு உள்ளது மட்டும் வாங்கிக்கிட்டு அதோட நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். வந்து அங்கே வெளியே உட்காந்தோம் காத்தோட்டமாக. கவின் வந்து அந்த வாங்கின அம்பை எடுத்து விட்டு விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். அது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங்கு நைட்டு எப்பயுமே போனால் வந்து நாங்கள் தங்க மாட்டோம். போனவுடனே அதாவது ஒரு நாள் முன்னாடி நைட்டு போவோம், தங்குவோம், காலையில் குளிச்சுட்டு சுந்தரராஜம்மா கோயிலுக்கு போயிடுவோம். ஆனால் இந்த தடவை வந்து நாங்கள் காலையில் கிளம்புனோம். வியாழக்கிழமை காலையில் கிளம்பி வந்து மொட்டை போட்டுட்டு அதோடு அங்கே தங்கி ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் குலதெய்வ கோயில் அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது, புங்கம்மாள்புரம், பரமக்குறிச்சி பக்கத்தில் குதிரைமொழி கிராமம் போகணும்னு சொல்லிட்டு அதோட நாளைக்கு போகணும்டா அப்படின்னு சொன்னோடனே பசங்க எல்லாருமே நேரத்தோடு தூங்கிட்டாங்க. காலையில் குளித்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை கோயிலுக்கு போனோம். அங்கே பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு இல்லை, அந்த விநாயகரை கும்பிட்டுட்டுருவோம். கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு, நேற்று ஷாப்பிங் பண்ண முடியலையா, அதனால் வந்து இந்த வளையல் இதெல்லாம் வாங்குறதுக்காண்டி திரும்ப நாங்கள் போனோம். போய் அதுக்கப்புறம் பொறுமையாக வாங்கினோம். கடையெல்லாம் திறந்து தான் இருந்துச்சு. அதோட வாங்கிட்டு அந்த பிள்ளையாரை போய் மறுபடியும் தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தர்ஷினி மெஸ்ஸுன்னு ஒரு மெஸ் இருக்குது. சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நான் இட்லி வாங்கி சாப்பிட்டேன், பையன் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டான்.
ஆமா, எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
4 இட்லி 50 ரூபா. ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்குது. 4 இட்லி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். புளிப்பு இல்லை, அஜினோமோட்டாலும் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணன் நல்லா அன்பாகவே உபசரிச்சாங்க. சிரித்த முகத்தோட நல்லாவே இருந்தது, சீப்பாகவும் இருந்தது. நம்ம முன்னே அங்கிட்டு உள்ள ஹோட்டல்லலாம் சாப்பிட்டோம்னா ஒரு சப்பாத்தி 70 ரூபா, இங்கே வந்து ஒரு சப்பாத்தி செட்டு வந்து 50 ரூபா தான். ஆனால் ஒர்த்து, நல்ல டேஸ்ட்டு. அண்ணன் அன்போடும் பராமரிக்க உபசரிக்கிறாரு. வர்றவங்கள வாங்கன்னு சொல்லி ஒரு அன்போடு கூப்பிட்றாரு. அதோட அங்கே பார்த்தீங்கன்னா பசங்க வந்து அந்த இது வைக்கணும்னு சொல்லிட்டு சந்தனம் இதெல்லாம் வச்சு அந்த வேலு வரையணும்னு சொன்னோன்னே 2-3 பசங்க வந்து அதை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வைக்க சொன்னேன். அதோட சதீஷ் வந்து இந்த காப்பு கையில் போகிற காப்பு வாங்கி கேட்டான். அந்த குறவங்குறத்தி வச்சுருப்பாங்கன்னு சொன்னான். அதோட அவங்ககிட்ட போய் அந்த காப்பு வாங்கினோம். ஒரு காப்பு வந்து 120 ரூபா சொன்னாங்க, ஆனால் 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு அதோட நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. முருகரை வந்து நல்லாவே தரிசனம் பண்ணோம். எந்த வருஷமும் வந்து அவசர அவசர அவசரமாக கும்பிட்டுட்டு அவசர அவசரமாக கிளம்புவோம்.
எடுத்தா என்ன?
இந்த வருஷம்தான் வந்து நல்லா தங்கி நல்லா சாமியை கும்பிட்டோம். முருகர் அருள் வந்து எல்லாருக்குமே எங்களுக்கு கிடைச்சது. எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்குமே ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அதோடு நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வ கோயில் திரு சுந்தராட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து குதிரைமொழி கிராமத்தில் இருக்குது, பரமன்குறிச்சி நாகர்கோயில் ரோட்டில் இருக்குது.
ஓகே, அடுத்து சுந்தரராஜம்மா கோயிலுக்கு சுந்தரராஜம்மா கோயிலுக்கு கிளம்புறதுக்கு காலையிலேயே 6 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சோம் நாங்கள்.
அங்கே கிளம்பிட்டோம். எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இடங்கள் இங்கே.
ஏன்னா நேற்று டயர்டில் தூங்கிடுவோமோன்னு ஒரு டவுட்டில் அலாரம் வச்சோம் 6 மணிக்கு.
ஸோ அவர்களின் ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால எங்கள் கோயிலுக்கு நாங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு நாங்கள் எங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரூமை காலி பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
எந்திரிச்சு அதோட கிளம்பியாச்சு. போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு சுந்தரராஜம்மா கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். கவினுக்கு பசிச்சிருச்சு, அதுக்குள்ளே பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டோம்.
கவின் சாப்பிடாதனால, சரியாக சாப்பிடாதனால பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டான். சாப்பிட்டு நாங்கள் கரெக்டாக வந்து 9:30 10 o'clockல கிளம்பிட்டோம். அவங்களே சொன்னாங்க, யாருமே காலி பண்ணி கொடுக்க மாட்டாங்க, உடனே 10 மணிக்கு 10:45 ஆக்கிடுவாங்க, ஆனால் நீங்கள் தான் கரெக்டாக கொடுத்துட்டு கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் சாவியை கொடுத்துட்டு ஆட்டோவும் வந்துருச்சு. ஆட்டோவில் ஏறி கிளம்பிட்டோம். அண்ணன் வந்து வேம்பாரம் ஆட்டோ டிரைவர் அண்ணன் செந்தில்குமார் பேர். அந்த முருகரே எங்களை வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கூப்பிட்டு போன மாதிரி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டோம். ஓகே.